வணக்கம். மனிதர்களின் அறியாமையில் மிக கொடியது தனக்கு எல்லாம் தெரியும் என்கிற மமதையே. ஒருத்தனுக்கு வெளிநாடு போகணும், ஒரு நாட்டுக்கு போகணும்னு ஒரு ஆசை இருக்குது. பெரிய பண வசதியெல்லாம் அவன்கிட்ட இல்லை. இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு அந்த நாட்டுக்கு போயிட்டான். அங்க உள்ள பாஷையும் தெரியாது. மறுநாள் ஆயிடுச்சு, அவனுக்கு பசிக்குது. என்ன பண்ணன்னு தெரியல. அப்படியே ரோட்ல நின்று அப்படி பார்த்துட்டு இருக்கான். ஒரு பெரிய அரண்மனை மாதிரி ஒரு கட்டடம் இருக்கு. அதுக்குள்ள எல்லாரும் போறாங்க. சரி, அங்க ஏதோ நடக்குது போலன்னு சொல்லி இவனும் உள்ள போறான். போனா அங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவனும் உட்காந்து சாப்பிடுறான். அது பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல உள்ள பெரிய ஹோட்டல். இவனுக்கு அது தெரியல. பரிமாறுறவன் அப்படி குனிஞ்சு ரொம்ப பவ்யமா சாப்பாடு பரிமாறான். இவன் என்ன நினைச்சிட்டான், நம்மளை மதிக்கிறான் போல, நம்மளை பிடிச்சிருக்கு, நம்மளை மதிக்கிறான் அப்படின்னு நினைச்சிட்டு இவன் பாட்டுக்கு சாப்பிடுறான். சாப்பிட்டெல்லாம் முடிஞ்ச உடனே அவன் ஒரு பில்லை கொடுத்து பணம் கேட்கறான். அவன் சொல்ற பாஷை இவனுக்கு புரியல. இவன் ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சிங்கிறான். அவன் பேசுறது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு தன்னை பிடிச்சிருக்குது போல அப்படின்ட்டு அவன் திரும்ப திரும்ப பேசுறான். இவன் திரும்ப திரும்ப மகிழ்ச்சி நன்றி அப்படின்னு. அவன் பார்த்தான், ஹோட்டல் முதலாளி கிட்ட கூட்டு போலான்னு சொல்லி கூப்பிட்டு போறான். இவன் என்ன நினைக்கிறான், இவனுக்கு பிடிச்சி இவனோட பெரிய ஆட்கள்லாம் நம்மளை பாக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அங்க போறான். முதலாளியும் பேசி பாக்குறாரு, இவனுக்கு புரியல. அதே மகிழ்ச்சி அதே நன்றி சொல்றான். அவர் வேற வழி இல்லாம நீதிமன்றத்துக்கு அனுப்புறாரு. அங்க போனா ஜட்ஜும் அதை பேசி பாக்குறாரு, முடியல. இப்ப தீர்ப்பு கொடுக்குறாரு, இவன் பணத்தை கட்டுற மாதிரி இல்லை அப்படின்ட்டு. அந்த நாட்டு வழக்குப்படி அவனுக்கு மேலாடெல்லாம் கலத்திட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல வச்சு ஊர்வலமா போங்கன்னு ஒரு தீர்ப்பை கொடுத்துறாரு ஜட்ஜு. அதே மாதிரி வச்சு ஊர்வலமா போறாங்க. அந்த நாட்டு மக்கள் எல்லாம் வேடிக்கை பாக்குறாங்க. இவனுக்கு பயங்கர சந்தோஷம். சரி, நம்மளை கொண்டாடுறாங்க போல, நம்மளை ரொம்ப பிடிச்சு போய் நம்மளை ரொம்ப கொண்டாடுறாங்க இந்த மக்கள் அப்படின்ட்டு போகும்போது அந்த கூட்டத்துல நம்ம நாட்டை சேர்ந்த ஒரு ஆள் நிக்கிறார். அப்ப இவன் கத்துறான், இங்க பாத்தியா எனக்கு கிடைக்கிற மரியாதைய அப்படின்னு. அவனுக்கு தெரியும் இது தண்டனைன்னு, அதனால தலையை குனிஞ்சிட்டே போயிட்டான். அப்போ இவன் என்ன நினைக்கிறான், இவனுக்கு சரியான பொறாமை, நமக்கு கிடைக்கிற ம- அந்த மதிப்பு மரியாதையை பார்த்து அவனுக்கு பொறாமை அப்படின்னு நினைச்சானா. என்ன சொல்றது, இனம் மதம் மொழி நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.